Hi, welcome to Hara tailors. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் சம்மந்தப்பட்டது கிடையாது. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எனக்காக மட்டும் நான் பதிவு பண்ணுறேன். எனக்காக பதிவு பண்ணக்கூடிய இந்த வீடியோ உங்களில் ஒரு சிலருக்கு உபயோகமாக இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னடா வீடியோ ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு நினச்சிங்க, சாரி, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. இல்லை நான் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் லைஃப்லையும் நடந்துகிட்ருக்கு, நீங்களும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை எந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரியல. ஓகே, என்னோடய சேனல் லோகோ பார்த்துருப்பீங்க, இந்த ஃபோட்டோ தான் இருக்கும். இந்த ஃபோட்டோ எப்போ எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என் கல்யாணத்தப்போ எடுத்த ஃபோட்டோ இது. கல்யாணத்தப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 67 கிலோ இருந்தேன். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 18 வருஷம் ஆயிருக்கு. இப்போ என்னோடய ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து என்னோடய தலையிலேருந்து ஷோல்டர் வரைக்கும் நான் ஃபோட்டோ எடுத்தேன்னா நான் அவ்வளோ குண்டாக இருக்க மாதிரி தெரியாது. பெரும்பாலும் நான் அப்படி தான் வந்து ஃபோட்டோ எடுப்பேன்னு. ஏன்னா சேனலில் நம்ம போடும்போது கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிற மாதிரி காமிக்கணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி செல்ஃபி எடுக்கும்போது கொஞ்சம் லாங் ஷாட்டில் எடுக்கும்போது கொஞ்சம் ஒல்லியாக இருக்க மாதிரி தெரியும். அப்படி தான் ஃபோட்டோ எடுப்பேன். ஆனால் இப்போது நல்ல பல்காக இருக்கேன். இவ்வளோ நாள் நான் வந்து என்ன நினச்சிருக்கேன் அப்படின்னா, நமக்கு 2 குழந்தை பிறந்தாச்சு, கல்யாணம் ஆகி 18 வருஷம் ஆகுது, இனி நம்ம ஒல்லியாகி என்ன பண்ண போகிறோம், டயட்லாம் நம்ம எதுவும் இருக்க தேவையில்ல அப்படின்னு நினச்ச டைம்லாம் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயிட் அதிகமானதுனால உடம்புல வந்து நிறைய ப்ராப்ளம் இருக்குது. முட்டி பெயின் வந்திருக்கு, படிக்கட்டெல்லாம் ஏறும்பொழுது மூச்சு ரொம்ப வாங்குது, கொஞ்சம் தூரம் நடந்தாலும் முடிய மாட்டுது, ரொம்ப டயர்டாயிடுது, வேர்த்து ரொம்ப கொட்டுது. இதுக்கெல்லாம் ஒரே ரீசன் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை ரொம்ப நாளைக்கு முன்னிலேருந்து சொல்கிறாங்க. நானும் சொல்லும்பொழுது ஓகே நம்ம வெயிட் லாஸ் பண்ணிடலாம், நிறைய பேர் வெயிட் லாஸ் பண்ணுறாங்க, நம்ம பண்ணுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு நாள் 2 நாள் வந்து நிலைக்கும், 3வது நாள் வந்து அதை விட்டுடுவேன். ச்சே, இதெல்லாம் பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நான் மனுஷன் வாழ்க்கை எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்றதெல்லாம் தெரியாது, இதுக்காகலாம் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுமான்னு சொல்லிட்டு 3 நாளில் அதை வந்து முடிச்சிடுவேன். அது மாதிரி நிறைய முறை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலை, என்னோடய உடலில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் அதெல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, உடல் வேலை அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து வெயிட் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்போ என்னோடய வேலை அப்படின்னு பார்த்திங்கன்னா கைக்கு மட்டும்தான் வேலை அதிகம், ஓகேங்களா, ஸ்டிச்சிங் பண்ணுறது. மற்றபடி ஒரே இடத்துல உட்காந்து நான் ஸ்டிச் பண்ணுறதுனால நான் சாப்பிடக்கூடிய ஆகாரங்கள் எல்லாமே என்னோடய உடல் பருமன் அதிகமாகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பாகவே அமைஞ்சிருது. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கு வஞ்சனை இல்லாமல் நான் சாப்பிடுவேன். இவ்வளோ தான் சாப்பிடணும் அவ்வளோ தான் சாப்பிடணும்னு இல்லாமல் எனக்கு பிடிச்ச சாப்பாடாக தான் எக்ஸ்ட்ராவாக 2 பிடி எடுத்து போட்டு சாப்பிடக்கூடிய ஆள் நான்.
அப்போ என்னோடய சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி என்னோடய உடல் வந்து வேலை செய்யணும். அதுக்கு நான் வேலை செய்யாமல் இல்லை, வேலை செய்கிறேன். ஆனால் வந்து உடம்பை அழுத்தி வேலை செய்யலை. வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்குது, மிக்ஸி கிரைண்டர் இருக்குது. அதெல்லாம் இருக்கும்பொழுது நம்ம உடல் வருத்தி எந்த ஒரு வேலையும் செய்யாததுனால வெயிட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. இப்போவே நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் எனக்கு உடம்புல எந்தெந்த வியாதிகள் அதிகமாகும் அப்படின்றத சொல்ல முடியாது. இதெல்லாம் ஏம்மா இப்போ நீ சொல்லிகிட்ருக்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் சொன்னேன் இல்லையா, இது எனக்காக நான் வீடியோ அப்படின்ட்டு. என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்குது. என்ன அப்படின்னா, எனக்குள்ளே ஒரு விஷயம் வச்சு நான் செய்யலாம்னு நினச்சேன்னா கண்டிப்பாக அதை வந்து பாதிலே நான் ட்ராப் பண்ணிவிடுவேன். இப்போது இந்த விஷயம் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணி பண்ணும்பொழுது அது ஒரு சேலஞ்சாக நான் எடுத்துப்பேன். என்ன அப்படின்னா, இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன், நான் வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நான் வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணுறேன் அப்படின்றத உங்கள் கூட சொல்லும்பொழுது அதை வந்து நான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத ஒரு விஷயமா வச்சுப்பேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எங்கள் அம்மா கிட்ட நான் ஷேர் பண்ணிப்பேன். எங்கள் அம்மா எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு கைட் பண்ணுவாங்க. அதை நான் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருவேன். இப்போ எங்கள் அம்மா இல்லை அப்படின்ன உடனே எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணுறதுக்கோ இல்லைனா என்ன கைட் பண்ணுறதுக்கோ யாரும் இல்லாததுனால எந்த ஒரு விஷயத்தையுமே நான் வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போய் முழுமையாக முடிக்கிறதே கிடையாது. அதனால் இன்றைக்கி, அதாவது இன்றைக்கி வந்து பிப்ரவரி 27 இன்னிலிருந்து வந்து டயட் பிளான் போடுறேன். டெய்லியும் நான் என்ன பண்ணுறேன், இது வரைக்கும் இது என்னென்னலாம் தப்பு பண்ணியிருந்தேன், உடம்பு ஏறுறதுக்கு நான் என்னென்னலாம் தப்பு பண்ணதுனால உடம்பு ஏறிச்சு, இப்போது அதை நான் எப்படி சரி பண்ணி என்னால் எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ண முடியுது. ஏன் நான் அப்படி பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஒரு வாரத்தில் இவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணேன், ஒரு மாதத்தில் இவ்வளோ வெயிட் லாஸ் பண்ணலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் என்னோடய வீடியோவில் நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப டஃப்பான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக, அதாவது இந்த டயட் அப்படின்றதுல முழுமையாக இது வரைக்கும் ஈடுபடாத ஒரு ஆள் நான். நான் வந்து ஒரு அரை கிலோ குறைச்சனாலே ஒரு ஆஸ்கார் விருது பெற்ற மாதிரி நான் நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் முயற்சி செய்கிறேன். ஆனால் உண்மையாலுமே இந்த வீடியோ போடும்பொழுது நான் வெயிட் லாஸ் பண்ணுவேனா மாட்டேனா அப்படின்னு தெரியல. ஆனால் வெயிட் லாஸ் மட்டும் நான் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாக தாராளமாக பண்ணிடலாங்க. ஏன்னா இருக்கிறதுலே நான் ரொம்ப லேசியான ஒரு பர்சன். இது மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறதுல சொல்ல வரேன். அப்படிப்பட்ட ஆள் நான் வெயிட் லாஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களாம் வந்து ரொம்ப ஈஸியாகவே பண்ணிடலாம். இப்போ இந்த வெயிட் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 நாளைக்கு எவ்வளோ வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் அப்படின்றதான் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி வந்து எவ்வளோ வெயிட் இருக்கேன், அதுக்கப்புறம் வந்து இன்னிலேருந்து நான் என்னென்னலாம் ஃபாலோ பண்ண போகிறேன், முக்கியமாக எந்த ஒரு எக்ஸசைஸும் பண்ண போகிறது கிடையாதுங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு காலையில் எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் கரெக்டாக இருக்கும் வேலைகள். அதில் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு என்னால் ஒரு அரை மணி நேரம் கூட ஒதுக்க முடியாத சூழ்நிலை. அப்போது என்னோடய சாப்பாட்டு விஷயங்களில் நான் எப்படி டயட்டில் இருந்து வெயிட் லாஸ் பண்ண போகிறேன் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். ஏன்னா நிறைய பேருக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து கரெக்டாக ஒரு லேடிஸ் வந்து ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒதுக்கி அவங்களுக்காக எக்ஸசைஸ் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் நிறைய பேர் பண்ணுறாங்க, ஒரு சிலரால் பண்ண முடியல. அந்த லிஸ்ட்டில் நானும் ஒருத்தி. அது மாதிரி எக்ஸசைஸ்லாம் பண்ணாமல் எந்த அளவுக்கு நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்றது தான் வரக்கூடிய 100 நாட்களில் நம்ம பார்க்க போகிறோம். கரெக்டாக இது வந்து ஜூன் 5ஆம் தேதி 100வது நாள். இப்போ நான் எவ்வளோ வெயிட் இருக்கேன், ஜூன் 5 2024 அப்போ நான் என்ன வெயிட் இருக்கேன் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதை பற்றி பேசக்கூடிய அருகதை எனக்கு இருக்கா அப்படின்றத அடுத்த வீடியோ, அதாவது 100 நாளைக்கு அப்புறம் இருக்க வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ இந்த வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு உங்கள் சப்போர்ட் எனக்கு வேணும். நீங்கள் எந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அப்போ தான் நான் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணணும், நமக்காக இத்தனை சப்ஸ்கிரைபர் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு வெறித்தனமாக கொண்டு ஒரு டயட்டில் இருக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எந்தெந்த விதத்தில் டயட் இருக்கலாம் அப்படின்றதும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எனக்கு கமெண்ட் மூலியமாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை நான் ஃபாலோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான இன்ட்ரோ வீடியோ தான். இன்னிலேருந்து என்னென்ன பண்ணுறேன் அப்படின்றத டெய்லி வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு நடுவில் டைலரிங் சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும், கண்டிப்பாக பாருங்கள். Thank you.